അസ്സലാമു അലൈക്കും അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கை நிம்மதியானதாக மகிழ்ச்சியானதாக சந்தோஷமானதாக அமைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் வாழும் காலங்களில் குடும்பம் சார்ந்த உறவுகள் சார்ந்த தொழில் சார்ந்த சமூகம் சார்ந்த எல்லா வகையான துறைகளுக்கும் அதிலே இவர்கள் நிம்மதியான முறையிலே மகிழ்ச்சியாக சந்தோஷமான முறையில் மக்களிடத்திலே நற்பெயரோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வழி வகைகளை எல்லாம் வல்ல தன் அருள்மறையாம் திருக்குரான் வழியாகவும் அல்லாஹுவின் அருமை தூதர் நாயகம் ரசூல் உல்லாஹி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் தங்களுடைய வாக்குகளின் வழியாகவும் இந்த உலகத்திற்கு இந்த சமுதாயத்திற்கு நிறைய வழிகாட்டல்களை செய்திகளை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள் அப்படி அந்த வழிகாட்டல்களிலிருந்து குரானும் ஹதீசும் செல்லக்கூடிய இருந்து எத்தனையோ செய்திகளை நாம் குரானிலும் ஹதீஸிலும் பார்க்க செய்கின்றோம் அதிலிருந்து மிக முக்கியமான ஒரு வழிகாட்டல் நிம்மதியான வாழ்க்கைக்கு சந்தோஷமான முறையிலே நற்பெயரோடு உலகில் வாழ்வதற்கென்று அல்லாஹு தாலா வைத்திருக்கக்கூடிய வழிமுறைகளில் ஒன்று அது என்ன என்பதை குறித்து நாம் இந்த ஜுமாவிலே பார்க்க இருக்கிறோம் அல்லாஹு தாலா தன் படைப்புகளிலேயே மிக உயர்ந்த படைப்பாக அல்லா மனிதர்களை தான் அப்படி படைக்கப்பட்ட மனிதர்களை சமமாக ஒன்றுபோல் படைக்கவில்லை ஏற்ற இறக்கங்களோடு தான் படைத்திருக்குகின்றான் மனிதர்கள் அனைவர்களும் ஒன்றுபோல் எல்லா திறமைகளையும் எல்லா சிறப்புகளையும் எல்லா உயர்வுகளையும் பெற்றவர்கள் யாரும் இல்லை ஒருவருக்கு ஒரு சிறப்பு என்று சொன்னால் இன்னொருக்கு வேறு சிறப்பு இருக்கும் ஒருவருக்கு இன்ன தன்மை என்றால் இன்னொருவருக்கு இன்னும் சில நல்ல தன்மைகள் இருக்கும் இது புறாணில் அல்லா சொல்லும் பொழுது நபிமான்களிலே இருந்து சாதாரண மனிதன் வரையிலே அவர்களிலே நாம் சிலரை விட சிலரை சிறப்பாக்கி வைத்திருக்கின்றோங்களாம் அப்ப உலகத்தில் சிலருக்கு செல்வம் கொடுத்து சிறப்பிக்கப்பட்டார் என்று சொன்னால் சிலருக்கு அருள் ஞானத்தை கொடுத்து அல்ல சிறப்பித்து வைத்திருப்பார் சிலருக்கு அல்ல உடல் அழகை கொடுத்திருப்பார் என்று சொன்னால் அழகே இல்லாத பலர் அறிவாளிகளாக இருப்பார்கள் இப்படி எல்லா சிறப்புகளை பெற்றவர்களும் எல்லோரும் ஒரு மனிதரை பார்க்க முடியாது இவருக்கு எந்த சிறப்புமே இல்லை என்பதாக யாரையும் ஒதுக்கி வைத்து விடவும் முடியாது எனவே யாருக்கெல்லாம் அல்லாஹ் சிறப்பு வழங்கி இருக்குகின்றானோ பெற்றவர்கள் அது கொடுக்கப்படாதவர்களை பார்த்து குறை சொல்லி கொள்ளாதீர்கள் இது உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேறுவதற்கு நீங்கள் வளமாக இருப்பதற்கு நிம்மதியாக வாழ்வதற்குண்டான வழிமுறைகள் உண்டு பிறரை குறை சொல்லி பிறருடைய குற்றங்களை துருவி துருவி ஆராய்ந்து அதை அம்பலப்படுத்தி அசிங்கப்படுத்தும் வேலையின் இறங்கி விடாதீர்கள் ஏனென்று சொன்னால் அல்லாஹுத்தாரா யார் பக்கம் இருக்கின்றான் நீங்கள் அறிய மாட்டீர்கள் அல்லாஹ் அறிந்தவன் சொல் அதனால் உங்களுடைய குறைகளை நீங்கள் பாருங்கள் ஆயிரம் குறைகளை தனக்குள் வைத்துக்கொண்டு மற்றவர் குறைகளை அதை சொல்லி அதை அசிங்கப்படுத்தி அவர்களை அம்பலப்படுத்தி அவர்களை குறை சொல்வதிலே நீங்கள் இறங்கி விடாதீர்கள் இதே உங்களுடைய உயர்வுக்கும் உங்களுடைய சிறப்பிற்கும் அது இடையூறாக அமைந்துவிடும் விடும் நிம்மதியை கெடுத்து விடும் என்பதனை அல்லா ஜில்ல ஷானுபத்தாரா திருமறையில் சொல்லும் பொழுது யா ஐயுகல்லதீன ஆமனும் லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின் அசாய கூணு ஹைரம் மின்ஹும் இம்மான் கொண்ட விசுவாசிகளே உங்களில் யாரும் பிறரை பார்த்து கேலி செய்யாதீர்கள் ஏனென்றால் அசாய கூணு ஹைரம் மின்ஹும் நீங்கள் யாரை கேலி செய்தீர்களோ அவர்கள் உங்களை விட அல்லாஹுக்கு வேண்டப்பட்டவர்களாக இருக்கக்கூடும் இது ஆண்களுக்கு மட்டுமல்ல வலா நிசாவும் மின் நிசாயின் எந்த பெண்மணியும் இன்னொரு பெண்ணை பார்த்து கேவலமாக கிண்டல் செய்யாதீர்கள் நல்ல ஆடை இல்லை பார்க்க அழகு இல்லை ஏழையாக இருக்கிறாங்க என்பதற்காக வேண்டி எனக்கு எல்லாம் திறமையும் இருக்குகின்றது சிறப்பு இருக்கின்றதுக்காக லேசாக கருதி அவர்களை மட்டம் தட்டுவது லேசு காணுவது என்ற பெயரை செய்து விடாதீர்கள் ஏனென்றால் அல்லாஹே சொல்கிறான் வலா நிசாவும் மின் நிசாயின் அசாய குன்ன ஹைரம் அல்லாஹ் தாலாவிடத்தில் உன்னை விட அவ்வளவு சிறந்தவளாக இருக்கக்கூடும் ஒலா தல் நிசூர் அன்ஃபூசக்கும் வலா தனாபசூபில் அல்ஹாப் உங்களை நீங்கள் ஒருவருக்கொருவர் குறை சொல்லிக் கொள்ளாதீர்கள் யாரையும் அவர்களுடைய அந்தஸ்தை குறைக்கும் வகையிலே பட்ட பெயர்களை சொல்லி குத்தி காட்டாது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூடவே கூடாது எல்லா வகையிலும் உங்களுக்கு அது தாழ்வை தந்துவிடும் என்பதா அல்லாதுல்ல சானுத்தாலா மனித வாழ்க்கையிலே தானும் நிம்மதியாக இருக்க வேண்டும் பிறரும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் இன்னொரு ஆயிட்டுன்னு சொல்லும் போது அதே சூறாவிலே வலாத்த ஜசூ யாரையும் நீங்கள் அவர்களை தூண்டி துருவி ரகசியமாக சிஐடி வேலைன்னு சொல்றாங்க இல்லையா அது மாதிரி ஒரு கண்டுபிடிச்சி எதாக அசிங்கப்படுத்தணும் என்பதற்காக வேண்டி ரகசியமாக அவர்களை நீங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்காதீர்கள் குறைகளை சொல்லி தெரியாதீர்கள் அவர் அப்படி இவர் இப்படி என்பதாக சொல்லி அயோஹிப்பு அகதுக்கும் ஒருவருடைய ஒருவரை பற்றி இன்னொரு இடத்திலே புறம்பேசி திரிவது அவருடைய சதையை அவர் சதையை கூட சொல்ல எல்லாம் சொல்கிறான் செத்த பிணத்தினுடைய சதைன்னு சொல்றான் அயிப்பாக லகமாக மைத்தன் இறந்து போன சகோதரனின் தசையை சதையை சாப்பிட விரும்புவீர்களான்னு கேட்குறான் அவ்வளோ மோசமான வேலை செய்யாதீங்க எனவே சமுதாயத்தில் நீங்கள் உயர்வு பெற நிம்மதியான வாழ்க்கை வாழ பிறரை நீங்கள் காயப்படுத்தி விடாதீர்கள் இது அல்லாதுல்ல சனுபவத்தால் அந்த சமுதாயத்திற்கு சொல்லக்கூடிய செய்தி இதுல இந்த ஆயத்துல சொல்லும் பொழுது யா ஐயோ வல்லதிய ஆமனும் அழைக்கிறான் ஈமான் கொண்டவர்களேன்னு சொல்றான் அதே பாணியில நாயகம் பெருமானார் சல்லல்லாஹுலே செல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கே நபியாக உலகத்திற்கே அருளாக எல்லா மனித சமுதாயத்திற்குமே சல்லாஹ் ரஹமத்தாக வந்தவர்கள் அல்லவா அவர்கள் சொல்லும்பொழுது அனைவர்களையும் இணைத்து பேசுகின்றார்கள் இந்த ஆயத்தில் அல்லா மோமினுங்களுக்கு சில செய்தியை சொன்னால் ரசூல்லா சொல்லும் பொழுது பொதுவாக சொன்னாங்க மனிதர்கள் அனைவர்களையும் பற்றி சொன்னாங்க அல் நாசு மாஜினுன் கமாஜினு ரஹபி வால் ஃபில்லா மனிதர்கள் ஒவ்வொருவர்களும் மரியாதைக்குரியவர்கள் அவர் காசராக இருந்தாலும் சரி முஷிகாக இருந்தாலும் சரி பாவியாக இருந்தாலும் சரி ஒவ்வொருவர்களும் ஈடுபட்டவங்க மரியாதை உதாரணமும் சொன்னாங்க தங்கம் வெள்ளியின் சுரங்கங்களாக இருக்குகின்றார் ஒவ்வொரு மனிதர்களும் தங்க சுரங்கத்திற்கு வெள்ளியின் சுரங்கத்திற்கு அவர்கள் சமமானவர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க அதை அவர்கள் விளங்கி இஸ்லாத்திலே பயன்படுத்தினால் உயர்ந்தும் போகலாம் எல்லாரும் நல்ல அக்கல் கொடுத்திருக்கிறான் எல்லா சிந்தனா சக்திகளும் குஃபார்களுக்கும் உண்டு பெரிய திருடாக இருக்கிறான் அந்த அறிவை பயன்படுத்தி தான் அவனை திருட்டு வேலையை செய்கிறான் எப்படி கொள்ளை அடிக்கலாம் நாட்டில் எப்படி சொல்லலாம் அதுக்கும் பெரிய அறிவு வேணும் எல்லாம் கொடுத்து அறிவு தான் அவ்வளோ அறிவு இருக்கு அவனுக்கு ஓடுற ரைட்டில் எப்படி கொள்ளை அடிக்கலாம் காசு கொண்டு போகிற அந்த வேனை எப்படி கொள்ளை அடிக்கலாம் எல்லாம் செய்கிறான் எல்லாம் திறமையாக செய்கிறான் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு படுறாங்கல்ல எல்லாம் என்ன எல்லாம் கொடுத்த அறிவு தான் அதே அறிவை அதை பயன்படுத்துவார்களே ஆனால் எங்கோ உயரலாம் அல்லாஹ் கொடுத்த அந்த தங்க வெள்ளி சுரங்கத்தை அதை ஜாகிலியத்திலே பயன்படுத்தும் பொழுது அறியாமையில் பயன்படுத்தும் பொழுது தாழ்ந்து போயிடுறாங்க ஆனாலும் ஒவ்வொரு மனிதர்களும் தங்க வைர சுரங்கத்திற்கு ஒப்பானவர் அதனால் நீங்க என்ன சரிங்க யாரையும் வெளிரங்கமான தோற்றத்தை பார்த்து இவர் கருப்பாக இருக்காரு ஏழையாக இருக்காரு குடிசையில் இருக்கிறாரு என்ற ஏதோ ஒரு குறைகளுக்காக வேண்டி நீங்கள் அவமானப்படுத்தி விடாதீர்கள் ஏனென்றால் அல்லாஹு அவன் அறிந்தவனாக இருக்கு நம்மளுக்கு தெரியாது எப்படின்னு பெரிய ஆலமரம் அதில் உள்ள காய்கள்லாம் பார்த்தா சின்ன சின்னதா இருக்கு பெரிய மரம் பிரமாண்டமாக இருக்குது பார்க்கணும் இதுனா எவ்வளவு பெரிய மரமாக இருக்குது காய பார்த்த சின்ன சின்னதா இருக்குது இந்த கொடி கிடக்குது பாருங்க பரங்கிக்காய் பூசணிக்காய் கொடி தரையில் ரொம்ப பலகீனமானது இவ்வளோ பெரிய காயை வச்சுக்கிட்டு இருக்குது இதில் என்ன இருக்குது அதில் பெரிய காயை தூங்கணும் இதில் வந்து சின்னதை கொடுக்கணும் இது என்ன மாற்ற மாற்ற தெரியுது என்பதாக நாம் நினைக்கலாம் அல்லாஹுடைய பார்வையில் எது சிறந்தது ஏன் அப்படி படைச்சான் என்பது அல்லாஹ் ஹரி அப்போ நம்முடைய பார்வையில் நாம் பார்ப்பது நல்லது என்பதாக கருதுவது அல்லாஹ்வுடைய பார்வையில் தீமையானதாக இருக்கும் அல்லாஹு தாலா அவனுடைய படைப்பை தீமையாக நாம் பார்த்தா அது நல்லதாக இருக்கும் உதாரணத்திற்கு அபூ ஜஹில் அவனுக்கு என்ன பேர் தெரியுமா அபுல் ஹிகம்னு பேர் பெரிய அறிவாளி ஹிக்குமத்த ஹிக்குமத்துக்காரன் ஞானவான் அந்த ஞானவான் மட்டுமல்ல அபுல் ஹிகம் ஞானவான்களுக்கெல்லாம் தந்தையில் அவனுக்கு பேர் பட்ட பேர் அந்த அளவுக்கு மக்களுக்கு மத்தியிலே நல்ல பேர் இருந்துச்சு வெளி பார்வையிலே மக்காவுடைய தலைவன் குலத்து தலைவன் பெரிய ஆளு என்பதாக எல்லாம் பேசினாங்க ஆனால் அல்லாவுடைய பார்வையில் அவன் மிக மட்டமாக கருதப்பட்ட ரொம்ப மோசமாக எந்த அளவுக்கு அவனுக்கு பேர் என்னங்க அபுல் ஜஹில் முட்டாள்களின் அப்பன் முட்டாள்களுக்கெல்லாம் முட்டாள் என்பதாக அல்லாஹ் கருதி வச்சிருந்தான் தான் வச்சிருக்கிறாங்க அப்போ நம்முடைய பார்வையில் அறிவாளியாக தெரிகிறவங்க அல்லாவுடைய பார்வையில் அறிவாளியாக இல்லை நம்முடைய பார்வையில் மட்டமாக தெரிகிறவங்க பாருங்க உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பாங்க உதாரணத்திற்கு ஹஜரத் பிலால் ரஜி அல்லா தாலா அவனுடைய காலத்தில் இப்போ உள்ள அடிமை விட ரொம்ப மோசம் இப்போ பார்த்தா பாவம் தொட்டா தீட்டு தெருவில் நடக்கக்கூடாது அவன் பேரை சொல்கிறதுக்கு கூட அவன் அருகதை இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உண்டான ஹவசிகள் கருப்பணத்தை சார்ந்த அடிமை பார்ப்பதற்கு அசிங்கமாக அவலகோலமாக இருக்கக்கூடியவர்கள் யார் மக்களுடைய பார்வையில் அண்ணாவுடைய பார்வையில் சிவகானதான் அவ்வளவு பேரும் தந்தஸ் ஹதிஷ் ஹரி பிள்ளை புகாரியில் ஒரு ஹதீஷ் வரும் பாருங்கள் ரொம்ப அற்புதமான செய்தி நாயகம் பெருமானார் செல்லல்லா வலைகுவ செல்லம் அவர்கள் ஒரு சுபூக தொழில் முடிந்தது சாவாக்கள் எல்லாம் கூடியிருக்கிறாங்க கூடியிருக்கும் பொழுது செல்லார் சிம்ம திரும்பி உட்கார்ந்து கேட்டாங்க யாபிலால் பிலால் பிலாலே பிலால கூப்பிடுறாங்க யார சொல்லலாம் கேட்டாங்க ஹத்திசினி பி அர்ஜா அமலின் அமில் தகு இந்த கபில் இஸ்லாம் நீங்க இஸ்லாத்துல வந்து ரொம்ப கூனிப்போடு ரொம்ப அதிகமான முறையில் என்ன விபாதத்தை பண்ணுறீங்க எங்களை மாதிரி தொழுகிறீங்க போகிறீங்க வரீங்க எல்லாேருமாதிரி தான் இருக்கிறீங்க ஏதோ ஒரு விசேஷமான அமல் ஒன்று செய்கிறீங்க போல் இருக்குது அந்த அமல் என்னான்னு நீங்கள் சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்கன்னு யார் கேட்குறாங்க அவர்களை அழைத்து கேட்குறாங்க ஏன் யாரை சொல்லலாம் என்ன விஷயம் என்ன அமல் நான் புதுசாக செய்கிறேன் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே எல்லாருமாதிரி தொழுகிறேன்னு போய்க்கிறேன் நீங்கள் சொன்னதெல்லாம் சொல்லித்தானே இருக்கிறேன் இன்னும் சொல்லும்போது இல்லை இல்லை ஏதோ ஒரு விசேஷம் இருக்குப்பா அவங்ககிட்ட சொல்லிட்டு சொன்னாங்க பைனி சமயத்து லைலத்தை நான் இரவு மேராஜருக்கு சென்றிருந்த பொழுது சமயத்து லைலத்தை ஹஷ்பத்தை நான் லைக்க பைன எதைய ஃபில் ஜன்னா சொர்க்கத்தை எனக்கு காட்டப்பட்டது சொர்க்கத்தில் மலக்குகள் கொண்டு போய் சொர்க்கத்தை எல்லாம் சுற்றி காட்டுறாங்க அப்போது நான் சொர்க்கத்தில் போகும் எனக்கு முன்னால் ஒரு காலடி ஓசையை நான் கேட்குகின்றே ஒரு செருப்பு சத்தம் நடந்து போற மாதிரி காலடி சத்தம் தப்பு தப்புன்னு எனக்கு முன்னால போயிட்டு சத்தம் கேட்குது நமக்கு முன்னால் யாரு போறா மனிதர்களிலே சொருக்கத்தில் அல்ல ஹயாத்தா இருக்கும்போது கொண்டு போய் சொருக்கத்தில் காட்டக்கூடிய ரசூல்லா தான் இவங்களுக்கு முன்னால ஒரு சத்தம் ஒன்று கேட்குது யாரா இருக்கும் யார் முன்னால போகிறா என்பதாக நான் மலக்குகளிடம் கேட்க பொழுது அவர்கள் எனக்கு சொன்ன செய்தி என்ன தெரியுமா என்ன சொல்றாங்க மா அமில் அர்ஜா இந்தி பதில் சொல்கிறது அதுதான் அப்படி ஒரு கேட்குறேன் கேட்கும் பொழுது அது வந்து உங்கள் பேரை சொல்கிறாங்க பிலாலுடைய ஓசை காலடி ஓசை நான் அதிசயிச்சுட்டு போனேன் அந்த அளவுக்கு அல்ல சொர்க்கத்தில் உங்களை வயிற்று வச்சுருக்கிறான் உலகத்தில் உங்களை இப்போ தொடுறதுக்கு பார்க்குறதுக்கு பேசுறதுக்கு உங்ககிட்ட உட்காரத்துக்கு அசிங்கமாக நினைக்கிறாங்க ஆனால் சொர்க்கத்தில் நீங்கள் எனக்கு முன்னால் போகிற மாதிரி நான் கேட்குறேன் இவ்வளோ பெரிய அந்தஸ்து எப்படி அடைந்தீர்கள் அதற்கு என்ன காரணம் என்ன அமல் செய்றீங்க சொல்லுங்கடா நம்ம செய்கிறோம்ல சின்ன சின்ன அமல்களுக்குலாம் இதுக்கு இல்லாமல் கூலி அடங்கி போகுது இதில் இல்லாமல் பெரிய நன்மை என்பதை நினைக்கிறோம் இல்லையா மிக சாதாரணமான ஒரு அமலை தான் சொல்கிறாங்க ஏதோ ஒன்று ரகசியமாக செய்கிறீங்க சிறந்த அமல் உங்கள்கிட்ட இருக்குது அவன் அந்தஸ்துக்கு போகிறதுக்கு அதான் காரணம் சொல்லுங்கன்னு சொல்லும் பொழுது கால மா அமில் துஹு நான் எந்த அமலையும் அருஜா இந்தி மிக பெரிய அமலாக நான் விசேஷமாக ஒன்றை செய்ய இல்லை என்றாலும் ஒரு வேலையை நான் செய்கிறேன் என்ன என்னது இந்நீளம் அத்துரு துஹுரன் தாமன் விசாத்திமன லைலி அவுட் நஹாரி இரவிலோ பகலிலோ நான் ஒழு செய்வேனே யானால் இரவிலோ பகலிலோ நான் ஒலு செய்து விட்டால் அந்த ஒலுவின் காணிக்கையாக நான் என்னால் முடிந்த அளவுக்கு நஃபில் தொழுகைகளை நான் கொள்வேன் பகலியோ இரவுலியோ ஒலு செஞ்சிட்ட உடனே ஒது செய்து சும்மா உட்காந்து கிடக்காம அது தொழுகு நேரமோ தொழுகு நேரம் அல்லவோ அந்த ஒழுவுக்காக வேண்டி என்று சில ரக்காத்துகளை நாம் தொழுகுவேன் ஒருவேளை அதன் பலனாக இருக்குமோ என்பது ஆசை அப்போது இதில் ரெண்டு விஷயம் தெரியுது ஒன்றாவது இந்த சின்ன சாதாரணமாக கருத்து பார்க்கப்படக்கூடிய அமலுக்கு அவ்வளவு அந்தஸ்து இன்னொன்று வெளி பார்வையிலே மிக குறைவாக மக்களுக்கு பார்வையிலே மிக இழிவாக காணப்பட்ட அகர் விலானது எல்லாத்தாரா அவர்களை எல்லாம் அந்த அளவுக்கு நேசி நம்ம நினைப்பதை போன்ற ஆள் அழகா இருக்கணும் காசிக்காரரா இருக்கணும் அந்தஸ்து பெரிய படிப்பு உத்தியோகத்துல இருந்தால் அவருக்கு ஒரு நல்ல மரியாதை என்பதை நாம் நினைக்க வேண்டும் அல்லவா அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மரியாதை வேறு நாம் நினைக்கக்கூடிய மரியாதைகள் வேறு எனவே நாம் யாரையும் அவருடைய வெளித்தோட்டத்தை பார்த்து குறை செய்து விடக்கூடாது குறையாக பேசிவிடக்கூடாது எண்ணி விடவும் கூடாது இன்னொரு செய்தி எல்லாம் குரானில் சொல்கிறோம் அதாவது மூசா அலி இஸ்லாத்து இஸ்லாம் அவர்களுக்கு எல்லாம் வகி அனுப்புறான் பேசுகிறான் இன்னும் சொல்ல பணம் என்ன சொல்கிறான் நீங்கள் ஃபிரவோனுக்கு போய் நீங்கள் தவா பண்ணி செய்யுங்க இஸ்லாத்துக்கு அழைங்க நான்தான் கடவுள்னு சொல்லிட்டு அந்த ஆள் நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்து ரொம்ப தான் என்பதாக சொல்லி அவனுக்கு இஸ்லாத்தின் பல அழையுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிட்டு மூசாவை பிறோன்ட்ட போக சொல்கிறான் அப்போ மூசா அல் இஸ்லாமும் என்ன சொல்கிறாங்க நல்லா கிட்டே என்ன சொல்கிறாங்க எல்லாம் சொல்லி காட்டுறான் அல்லாஹ் நான் வந்து சரியான பேச்சு எனக்கு விட வராது பிறக்கும் பொழுதே சில கொன்னல் வாய் மாதிரி இந்த தத்தி பேசுவாங்க இல்லையா அந்த மாதிரியான ஒரு நாக்கு உள்ளவங்க ஹைரத் மூசா அலிஸ்லாத்து இஸ்லாம் அவர் அவங்க சொல்றாங்க யார அவங்க தம்பியை சொல்றாங்க என்னுடைய சகோதரன் ஹார்க்காரர்லேயே அவர் நல்லா என்னை விட நல்லா பேசுகிற ஒரு அவரையும் அழைச்சிக்கிட்டு போகட்டுமா அவரையும் அழைச்சிக்கிட்டு போய் நாங்கள் வந்து தாவா பணி செய்கிறோமே என்பதாக தனக்கு சொன்ன அந்த பணியோடு சேர்த்து தன் சகோதரனை கூப்பிட்றாங்க எதுக்கு நல்லா பேசுவாராம் அப்போ அல்லாஹு தாலா பேச்சு சரியாக வராத பொன்னல் வாயுள்ள இந்த நாக்கு சரியாக பெறலாத மூசா அவர்களை அவர்களைத்தான் அல்ல என்ன சொல்கிறான் கலியும் அவர்கள் தான் கலியும் பேருங்க நல்லா பேசக்கூடிய அஃசஹு மின்னி என்னை விட நல்ல நாக்கு நல்லா பேசக்கூடிய சொல் வடம் உள்ளவர் ஹாரூ அலிஸ்லாம் அவர்கள் பார்த்து கலியும் சொல்ல இல்லை நல்ல பேச்சு வரல சரியான பேச்சு மக்களுக்கு விளங்காது துவா கேட்டாங்க அல்ல குரானம் சொல்லி காட்டுறான் ஹலோ ஓ புதில்லி சாணி எஃப் கஹூ பௌலி நான் சொல்லக்கூடிய வார்த்தை மக்களுக்கு சரியாக கேட்கக்கூடிய அளவுக்கு என் நாவில் உள்ள முடிச்சை நீ அவிழ்த்து விடுவாயாகன்னு அல்லாட்ட கேட்டவங்க யாருங்க நம்பி நம்ம மூசா அலிஸ்லாத்துல ஆனால் அவர்களை பார்த்து தான் கல்லமல்லாக மூசா தக்கலியுமா மூசா அலிஸ்லாம்ட்டு அல்லாஹ் பேசினான் மூசாலை அல்லாஹ் கிட்ட பேசுனாங்க கலியும் இல்லா கலியும்னா பேசுகிறவங்கன்ற அர்த்தம் அப்போ வெளிப்பார்வைக்கு பேச்சு சரியாக வராதவர்களை கலீம் என்பதாக அல்லாஹ சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அந்த ரங்கத்தை தான் பார்க்குறான் வெளிரங்கத்தை எல்லாம் பார்க்கறது இல்லை அப்போது முறை பார்த்து மட்டமாக கருதுவது சிலரை பார்த்து இவன் எல்லாம் வந்து சொர்க்கத்துக்கு பிறாளா இவன் இவன் எல்லாம் வண்ணிக்க மாட்டான் சிலர் சொல்லுவாங்க ஒரு ரெண்டு நாளைக்கு தொண்ட தொழில் போயிட்டு வந்துருவார் ஜும்மாவுக்கு சரியாக போயிட்டு வந்துடுவாரு ஜும்மாவுக்கே வராத ஆளை பார்த்து இவெல்லாம் ஒரு முஸ்லீமா எல்லாம் இவெல்லாம் மன்னிப்பானா என்பதாக சிறரை நாம் லேஸ் லேஸ் விடுவோம் அதையும் தடுக்கப்படுகின்றது மார்க்கத்தில் யாரையும் யாரும் பார்த்து நீ ஒன்றா ஒன்றும் மன்னிக்க மாட்டான் நீ சொர்க்கு போக மாட்டேன் தான் போவை என்பதாக யாரும் யாரையும் பார்த்து குறை சொல்லி விட முடியாது ஹதீஸ் ஒன்று வருது பாருங்க முகாரி ஷரீஃப்ல இன்னும் ரஜுலம் ஆகியல சிலா சொல்லி காட்டுறாங்க பணி சேவலர்கள் ஒரு மனிதன் இருந்தான் அவன் ஒரு மனிதன் விஷயத்திலே மக்களுக்கு பதிலை வேகமாக பேசினவான் அந்த ஆள் ஒழுங்காக வந்து அமல் செய்யறது இல்லை ஈமான் சரியில்லை அது சரியில்லை அவர் ஒழுங்கா தொழுக வரதில்லை இந்த பாவம் செயறார் என்பதற்காக வேண்டி அவனை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் வல்லாஹில்லா ய குஃபிதுல்லாஹுலி ஃபுலானின் இன்னும் ஆளை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் அல்லாஹ் மேல சத்தியோண்டா ரசுல் ரசுல கூட செய்து வி சபவி கசத்து சன்விஹி அவனுடைய அதிகமான பாவம் சேரா என்பதற்காக வேண்டி தன்னை உயர்வாக கருத்துக்கிட்டார் நான் எப்படிப்பட்ட அமல் செய்கிறேன் எந்த அமலையும் விடறதில்லை போகிறதில்லை இவன்கிட்ட ஒரு அமலும் இல்லை இவனா எல்லாம் மன்னிப்பானா என்பதாக சொன்னதை கேட்டு அந்த காலத்தில் வாழ்ந்து கொண்ட நபி அவர்களுக்கு அல்லாஹு தாலா வகி அனுப்பினானா போய் சொல்லுங்கள் அல்லாஹு தாலா யார் என்னுடைய அருளின் மீது ஆதரவற்ற முறையிலே ஒருவரை பார்த்து அவர் நரகத்துக்கு தான் போவான் அல்லா மன்னிக்க மாட்டான் என்று சொல்வதற்கு அவனுக்கு என்ன உரிமை வந்தது அவனுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்தேன் இவனை என்று போய் வகை அனுப்பி சொல்ல சொன்னான் அதனால் மனிதர்கள் தங்களுடைய வெளித்தோட்டத்தை பார்த்து பிறரை குறை சொல்வது பிறருடைய குற்றங்குளங்களை தேடி திருந்து அவர்களை வந்து சொல்லி காட்டுவது இப்படிப்பட்ட தன்மைகளை விடுத்து தண்ணிலுண்டான குறைகளை ஏன் என்னென்ன தப்பெல்லாம் இருக்குது நான் சும்மாவுக்கு மட்டும்தான் போகிறேன் அஞ்சு வேலைக்கு என்னைக்கு பள்ளிவாசலுக்கு போகணும் நான் சரியாக நோன்பு வைக்கிறது இல்லை இனிமேல் நான் ஒழுங்காக வைக்கணும் நான் இந்தந்த தப்பெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் யாரெல்லாம் இனிமேல் நான் செய்ய மாட்டேன் என்பதாக தன்னுடைய தவறுகளை உணர்ந்து பிறர்வை பார்த்து அவங்க குறைய சொல்லிக்கிட்டே என்று பார்த்து இல்லாம அவர்களுடைய குறைகளை தேடி தெரியாமல் நம்முடைய குறைகளை தூ தேடி திருந்தி எடுத்து அவைகளை எல்லாம் யார் செயல் செய்வார்களோ நிச்சயமாக அப்படிப்பட்டவர்கள் இந்த உலகத்திலும் நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் நாளை மறுமையிலே பார்த்திருக்க பிறகு அல்லாஹ்தாலாவுடைய சன்னிதியிலே அவர்கள் வறுமையிலேயும் சிறப்பாக வாழ்வார்கள் அப்படிப்பட்ட நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடிய நல்லவர்களிலே அல்லா நம் அடைவர்களையும் கபுல் செய்வானாக வாழா அனி அஹமது இல்லா ரபிலா